ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாரும் ஏதாவது நேசித்த நபர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா நம்மளை சுற்றி நம்ம குடும்பக்காரங்க இருப்பாங்க. யாருனாலும் நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு ஏதாவது நம்ம மன காயப்படும்படியாக வார்த்தைகளை விட்டுருவாங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியாது. அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு அவங்ககிட்ட நம்ம இப்படி நம்மளை பேசிட்டாங்களே, இவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவோம். இவங்களா இருந்து இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நல்லா மனக்கவலைப்படுவோம். அந்த வார்த்தைகளை மறக்க முடியாமல் ஃபீல் பண்ணுவோம். அவங்களுக்கு நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர சில டைம் வந்து தோணும். அப்படி தோணும் போது நம்ம ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னால் போதுங்க, அவங்க ஆயுசுக்கும் நம்மளை வந்து மனக்காயப்படுத்த மாட்டாங்க. அது என்ன வார்த்தை, அவங்களுக்கு எப்படி நம்ம பதிலடி கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்கள் வாழ்க்கையில் யாரை வந்து நம்ம தேடி தேடி போய் அவங்கக்கிட்ட அன்பு காணிக்கிறோமோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை அலட்சியமாக நம்மளை பார்ப்பாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. அதே பர்சன்கிட்ட நம்ம தேடுறதை நிறுத்திக்கிட்டு நம்ம நம்ம வேலையில் நம்ம கான்சன்ட்ரேஷன் கொண்டு வரும்போது அவங்களே நம்மளை தேடி வருவாங்க. அதே போல தான் யாரையும் அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலே அது வந்து நம்ம பிரிவுக்கு காரணமாக ஆயிரும். அதே போல தான் உங்கள் நிலைமைய, நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமைய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விமர்சனம் பண்ணுவாங்க. என்ன பாரு இவ இப்படி இப்படிலாம் இருக்கிறா, இதை பண்ணுறா அதை பண்ணுறான்னு சொல்லி அடுத்தவங்ககிட்ட நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க. இதனால நமக்கு மனசு சில டைம் வந்து காயப்படும். இந்த இப்படி காயப்படும் போது நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, யாரோட வாழ்க்கையும் இங்கே முடிஞ்சு போகலை, அப்படி இன்னும் வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர்ற சிரித்த முகத்தோட அவங்க முன்ன சொல்லும்போது லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு சொல்லுங்க. சொல்லிட்டு இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி. இன்னொன்று என்னென்னா, அது சொல்லுதோடு நம்ம விட்டுறக்கூடாது. அவங்க கண் காணும்படி நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் நம்ம வாழ்ந்து ஏதாவது சாதிச்சு காணிக்கணும். அப்பந்தான் அவங்க ஐயோ நம்ம இவங்கள போய் இப்படி நம்ம வார்த்தைகளால் காயப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதே போல தான் ஒருத்தங்களை நம்ம வந்து காயப்படுத்துறதுக்கு முன்னாடி ஏதாவது வார்த்தைகளை நம்ம வந்து பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஒன்று நம்ம திங்க் பண்ணாலே நம்ம அதை பேச மாட்டோம். நம்ம ஒருத்தங்களை மனசு காயப்படிப்படி பேசும்போது இதே மாதிரி அவங்க நம்மளை பேசுனா நம்ம மனசு எவ்வளோ காயப்படும் அப்படின்னு சொல்லி யோசித்தாலே நம்மளுக்கு அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்துகிற அந்த வார்த்தைகள் நம்ம மனசுலேருந்து வரவே வராது வாயில. அதே போல தான் இங்கே சில பேர்ட்ட நம்ம எ எப்படித்தான் அவங்க அவங்க கிட்ட போய் நம்ம அன்பை காமிச்சாலும் அவங்க நம்மக்கிட்ட வெறுப்பே தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம குறைகளை மட்டும்தான் அவங்க பேசிட்டே இருப்பாங்க. நம்ம நிறைகள் வந்து அவங்க கண்ணுக்கு தெரிகிறதே கிடையாது. அதே போல தான் அதே போல தான் அடுத்தவங்க ஏதாவது வார்த்தையால் நம்மளை காயப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுனா நம்ம கண்ணுலேயும் கண்ணீர் வருங்கிறது அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இன்னொன்று என்னென்னா, வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலையில் நம்ம கூட இருக்கிறது வந்து தன்னம்பிக்கை தான். வேறு எந்த கைகளும் நம்ம தேடி வந்து பிடிச்சி நமக்கு உதவி பண்ண போகிறது கிடையாது. நிறைய பேர் வாழ்க்கையில் பாருங்க, நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளை சுற்றி நம்ம உறவு முறைகள் இருந்துட்டு இருப்பாங்க. நம்ம திடீர்னு ஏதாவது ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டோன்னா அந்த உறவு முறைகளை காணாமே போயிடும். அதுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம மட்டும்தான் நமக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த எண்ணங்களை வளர்த்து வரும்போது அவங்க, அதாவது நம்ம கஷ்டப்பட்ட கடினமான சூழ்நிலைகள் யாருமே இல்லாமல் இருந்தாலும் நம்ம தன்னம்பிக்கையோடு நம்ம செயல்பட்டாலும் ஐயோ அடுத்தவங்க நமக்கு வரலையே அப்படிங்கிற ஒரு கவலை வந்து நமக்கு வராது. அதே போல தான் ஒரு பொருள் வந்து ஒன்று புதுசாக கிடச்சுன்னா, ஒரு உறவு அதே மாதிரி புதுசாக வருதுன்னா நம்ம நல்லா பழகுன ஒன்றை வெறுக்கவே கூடாது. ஏன்னா வரப்போகிற அந்த உறவுனாலும் சரி பொருள்னாலும் சரி உங்களுக்கு வலியை தந்தா நீங்கள் இழந்து போன அந்த உறவு திருப்பி வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால புதுசாக ஒரு உறவு வருது, புதுசாக ஒரு பொருள் வருது அப்படின்னு உடனே பழைய உறவுகளையும் பழைய பொருளையும் தூக்கி தூர போட்டுறாதீங்க. பறவை மாதிரி நீங்கள் யோசிக்க நேரிடும் காலத்தில், பிற்காலத்தில். அதே போல தான் கையில் இருக்கும்போது தெரியாத பொருளுக்கு அருமை அது தொலைஞ்ச பிறகு பலருக்கு பாடமாக வந்து கிடைக்குது. ஒரு பொருள் நம்ம கையில் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியதே கிடையாது. அதை தொலைச்ச பிறகு ஐயோ அந்த பொருள் இப்படிலாம் இருந்தே, அந்த உறவு இப்படிலாம் இருந்தே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதில் நிறைய பாடங்களையும் நம்ம அவங்க கற்றுருப்பாங்க. அதே போல தான் நான் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கு வரும். அது வந்து நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, உதவியாக இருந்தாலும் சரி துரோகமாக இருந்தாலும் சரி, நம்ம பிறருக்கு எதை செய்கிறோமோ அது கண்டிப்பாக பிற்காலத்தில் அது நமக்கு வந்தே தீரும். அதே போல் மனசு நிறைய வஞ்சகத்தை வச்சுட்டு நெஞ்சில் வச்சுட்டு பொய்யா வந்து சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக இருக்கிறது மாதிரி நம்ம மேலே உயிராக இருக்கிற மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. ஆனால் அவங்க நடத்தையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நம்மளுக்கு அது யார் மூலமாவது நமக்கு தெரிய வரும். இப்படி வஞ்சகத்தை நெஞ்சில் வச்சுட்டு நம்மக்கிட்ட வந்து கொஞ்சி கொஞ்சி பேசுகிறவங்க வந்து உண்மையான உறவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அது போலியான உறவுன்னே நான் சொல்லுவேன்.
நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணிவை தேடும்போது அங்கே நமக்கு அதிகாரங்கிற ஒரு கிரீடம் நமக்கு கிடைக்குது. அதே போல் பொறுமையை தேடும்போது வெற்றி கிடைக்குது. அன்பை தேடும்போது நல்ல உறவு வந்து நம்ம வாழ்க்கையில் கிடைக்குது. நல்ல எண்ணங்களை தேடும்போது வாழ்க்கை நல்லாவே இருக்குது. அதே போல தான் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கணும்னா நம்மக்கிட்ட என்ன வேணும்னா தேடுதல் வேணும். தேடாமல் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. எல்லாம் தேடும்போது கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் தேடுனது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதே போல தான் சிலவங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததை விட இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது மாறி இருப்பாங்க. அப்போது மா அவங்க மாறிட்டாங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய டைம் சிலவங்க சொல்லுவாங்க. அப்படி மாறிவிட்டோன்னு சொல்கிறத விட பல வலிகள் வந்து அவங்கள மாற்றி விட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அவங்க மாறிட்டாங்க, அவங்க முந்தைய மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிலாம் நம்ம பேசுகிற நிறைய பேர் இன்னொருத்தங்களை பற்றி பேசுகிறத நம்ம கேட்டிருக்கலாம். அது என்னென்னா அவங்களா மாறி இருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாம் சேர்ந்து அவங்கள புது மனிதனாக மாற்றிருக்கும். இதுதான் உண்மை. அவரவர் செய்யக்கூடிய தவறுகள் வந்து வெளியே தெரியாதது வரைக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்கவுங்க செய்யக்கூடிய தவறுகள் வந்து வெளியே தெரியக்கூடிய பட்சத்தில் அவங்க இந்த உலகத்தில் ரொம்பவும் மோசமானவங்க அப்படின்னு சொல்லியே சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் உங்களை நல்லா நீங்கள் நல்லா நேசித்த ஒரு உறவு, நீங்கள் நல்லா விரும்பின ஒரு உறவு, இல்லைன்னா உங்களுக்கு பிரியமான உங்கள் சொந்தக்காரங்களோ நீங்கள் மனசு காயப்படும்படி, இல்லைன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க யாராக இருந்தாலும் உங்கள் மனசு காயப்படும்படி ஏதாவது ரொம்ப ரணம் மிகுந்த வார்த்தைகளால் உங்கள் மனசை காயப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் ஏன் என்னை எப்படி காயப்படுத்தினீங்க, எதுக்காக என்னை நீங்கள் காயப்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லி கேட்காம அவங்க முன்ன ஒரு சின்ன சிரிப்பு சிரிங்க. சிரிச்சிட்டு இன்னும் வாழ்க்கை வந்து முடிஞ்சு போகலைங்க, இன்னும் வாழ்க்கை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு அவங்கள பார்த்து ஒரு சின்ன சிரிப்போடு நீங்கள் வெளியே வந்துடுங்க. இப்போ நீங்கள் சொன்னது மட்டும் காணாதுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க இந்த வார்த்தையை நம்மகிட்ட பேசினாங்க அப்படின்னு சொல்லி அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி காண்பிக்கணும். இப்படி முன்னேறி காண்பிக்கும்போது அவங்களே யோசிக்கணும், ஐயோ இவங்கள போய் நம்ம இப்படி காயப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணி திருப்பி உங்கள் மனசை காயப்படுத்தாத அளவு நீங்கள் இருக்கணும்னா அவங்க முன்ன பெரிய அளவில் வாழ்ந்து காணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சியூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட்.